செவன்த்தில் உள்ள இயல் 7இல் உள்ள செய்யுள் பகுதி பார்ப்போம். விருந்தோம்பல். விருந்தோம்பல் அப்படிங்கிற பாடல் வந்து பழமொழி 400இல் இடம்பெற்றிருக்கு. இதை இயற்றியது பழமொழி 400ஓட ஆசிரியர் முன்றுறை அரையனார். அதில் பழமொழி 400இல் கடையேழு வள்ளல்களில் ஒருவர் வந்து பாரி. அப்பாரியின் புதல்வியர் வந்து பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தியினை கூறும் பாடலை பழமொழி 400இல் இருந்து பார்க்கலாம். என்னென்னா, மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீருலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றாறு முன்றிலோ இல். முன்றுறை அரையனார். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பாண்மகற்கு நீருலையில் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினாள் ஒன்றுறோ முன்றிலோ இல். முன்றுறை அரையனார். சொல்லும் பொருளும்: மாரி மழை, மாரி மழை, வறண்டிருந்த வறண்டிருந்த, புகவாக உணவாக, புகவாக உணவாக, மடமகள் இளமகள், மடமகள் இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், நல்கினாள் கொடுத்தாள், முன்றில் வீட்டின் முன்னிடம், முன்னிடம், திண்ணை இங்கு வீட்டை குறிக்கிறது. இந்த பாடலில் இடம்பெற்றும் பழமொழி வந்து என்னது? ஒன்றுற முன்றிலோ இல் என்பதாகும். இதுக்கு என்ன பொருள்னா, ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்னு தான் இதோட பொருள். நூல்வெளி பார்த்துடலாம். பழமொழி 400 அப்படிங்கிற நூலோட ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். இவர் வந்து கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பழமொழி 400 அப்படிங்கிற கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இந்த முன்றுறை அரையனார் சமண சமயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத அறிய முடிகிறது. பழமொழி 400 வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் வந்து பழமொழி 400இல் 400 பாடல்கள் கொண்டது. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கிறதுனால இதற்கு பழமொழி 400 என்று பெயரை பெற்றது. ஸோ பழமொழி 400 வந்து இயற்றியது முன்றுறை அரையனார். இவர் கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதோட கடவுள் வாழ்த்து பாடல் மூலமாக இவர் சமண சமயத்தை சார்ந்தவர்ங்கிற அறிய முடிகிறது. பழமொழி 400 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் வந்து 400 பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலோட இறுதியிலையும் பழமொழி இடம்பெற்றனால இதுக்கு பெயர் பெற்றது. நெக்ஸ்ட்டு புக் பேக். மரம் வளர்த்தால் மாரி பெறலாம். நீருலையில் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில். மாரி கூட்டல் ஒன்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் மாரியொன்று. ஈங்கிற உடம்படுமை இதில் வந்திருக்கு, அதனால் மாரியொன்று.